அக்டோபர் மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்தீரே, உமக்கு நன்றி அப்பா. கடந்த வாரம் முழுவதும் எங்களை காத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய வாரத்திலே புதிய நாளிலே எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற எல்ஷடாய் யெகோவா ஈரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா. இந்த நாளிலே அப்பா திருவிருந்திலே எங்களுக்காக எங்களுக்காக எங்களுடைய குடும்பங்களுக்காக தகப்பனே, உம்முடைய உடலையும் ரத்தத்தை எங்களுக்கு ஒவ்வொருவருடைய உள்ளத்திலே உடலாக ரத்தமாக எங்களுக்காக வந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கடந்த நாட்கள் முழுவதும் காத்தவரே உமக்கு நன்றி அப்பா. அப்பா கடந்த வாரங்களில் அப்பா எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தீரே அப்பா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக தகப்பனே எங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்து கொடுத்தீரப்பா, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் போக்கிலும் மரத்துல எங்களோடு கூட இருந்தீரே, உமக்கு நன்றி. எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி. எங்களை ஞானத்தால் இடைக்கட்டினீரே, உமக்கு நன்றி தகப்பனே. வேலை வாய்ப்பை ஆசீர்வதித்து அப்பா எங்களை கீழாக்கால் மேலாக்கினவரே உமக்கு நன்றி அப்பா. தாழ்ந்தது எங்களை கண்ணோக்கினவரே உமக்கு நன்றி அப்பா. என் பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் நடத்தினவரே உமக்கு நன்றி தகப்பனே. உடல சுகத்தால் நிரப்பினவரே உமக்கு நன்றி அப்பா. நீயோ பிறருக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய் என்ற உம்முடைய வாக்கு தத்தத்திற்கேற்ப ஒவ்வொரு நாளும் எங்களை போஷிக்கிறவர், எங்கள் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடம் கொடுக்கிறவர், எம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா இந்த நாளிலே செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. நீர் பரிசுத்தர், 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 நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரை எம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. தாவீதின் திறவுகோலை உடையவரை எம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் எம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற எல்ஷடாய் அப்பா, உம்முடைய கரங்களை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா, நாங்கள் பாவிகளா இருந்த போது கூட எங்களை தேடி வந்தீரே தகப்பனே ராஜா. எங்களுக்காக, எங்களுடைய குற்றங்களுக்காக, எங்களுடைய அக்கிரமங்களுக்காக எங்களை நீதிமான்களாக மாற்ற தகப்பனே உம்மையே சிலுவையிலே ஒப்பு கொடுத்தீரப்பா. உம்முடைய இரத்தத்தால நாங்கள் மீட்கப்பட்டுள்ளோம், உம்முடைய காயங்களால் நாங்கள் சுகமடைந்துள்ளோம் தகப்பனே ராஜா. நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எங்கள் குரலுக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிற, எங்கள் விண்ணப்பங்களை கேட்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. உமக்கு நன்றி அப்பா. எங்களை கண்ணீரை காண்கிறவரே, எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே நன்றியப்பா, நன்றியப்பா. நீ சும்மா இருப்ப, உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன் என்றவரே எம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இம்மட்டும் நாட்களால் தகப்பனே எங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட இடம் கூடாதவர் எம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஹல்லேலூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, உன் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறும் என்றவரே எம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. எங்கள் துக்கங்களையும் கண்ணீரையும் காண்கிற தேவன் நீ தகப்பனே ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் வாயில் சொல் பிறவாமனது நீர் அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறீர் தகப்பனே. எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அறிந்திருக்கிறவர் நீர், உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவர் நீர் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே.
அப்பா இதோ இன்றைய திருப்பலியிலே கூட தகப்பனே வாசகத்திலே நாங்கள் வாசிக்க கேட்டோமே தகப்பனே ராஜா. அப்பா அந்த யோர்தான் நதிக்கரையிலே தகப்பனே அப்பா நாமான் மூழ்கி எழுந்த போது அவருடைய தொழுநோய் நீங்கிச்சே தகப்பனே ராஜா. எலியா தீர்க்கதரிசி சொன்னதற்கேற்ப தகப்பனே அவர் சென்ற போது தகப்பனே கீழ்ப்படிதலாய் நடந்த போது அவருடைய எல்லா நோய்களும் தீர்ந்தது தகப்பனே, சுகமானார், பலமடைந்தார் தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே எங்களுக்கு கீழ்ப்படிதலை கொடுங்க. ஆவியானவர் என்ன சொல்கிறார் என்று நாங்கள் அதை உணர்ந்து அதன் பிரகாரம் நடக்க எங்களுக்கு கீழ்ப்படிதலை கொடுங்க தகப்பனே ராஜா. எங்களோடு கூட பேசுங்க தகப்பனே ராஜா. நாங்கள் இறைவாக்கினர்களுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க அப்பா உம்முடைய வார்த்தைகளின்படி நாங்கள் நடக்க எங்களை பயன்படுத்துங்க, பண்படுத்துங்க, பலப்படுத்துங்க. ஆவியானவரே எங்களை நிரப்புங்க, எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க. நாங்கள் மாத்திரம் நிரம்பினா போதது, எங்கள் குடும்பங்கள் நிரப்பணும், எங்கள் பிள்ளைகள் நிரப்பணும், என் சமூகம் நிரப்பணும் தகப்பனே ராஜா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. உம்முடைய ஆவின் கனிகளால கொடைகளால நிரப்புங்க. நாங்கள் நன்றியுணர்வோடு இருக்காப்பா, எங்களுக்கு நன்றியுணர்வோடு இருக்காப்பா. உம்முடைய வார்த்தையால நிரப்புங்க தகப்பனே ராஜா. தொழுநோயாளிகள் 7 பேர் சுகமடைந்த போது ஒரு சமாரியன் மாத்திரம் சென்று நன்றி கூறுகிறார்களே தகப்பனே. அப்படியான கூட அப்பா நன்றி அறிதலோடு நாங்கள் இருக்க அப்பா. உம்மிடம் மாத்திரமல்ல தகப்பனே, சுற்றி இருக்கிற இடத்துல கூட தகப்பனே, எங்கள் சமூகங்களிலும் தகப்பனே நாங்கள் அப்படியான வாழ்க்கை வாழ எங்களை பயன்படுத்துங்கப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆவியானவரே, எங்களை நிரப்புங்க. குறைவான பாத்திர ஆண்டவரே எங்களை நிரப்புங்க ஆவியானவர். எங்கோ உண்டு அங்க ஒரு விடுதலை அப்பா. ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, ஜோதி மயமானவரே எங்களை நிரப்புங்க அப்பா. ஆவியானவர் வரும்போது எல்லா குறைவுகளும் நிறைவாகும் அப்பா. தடைகள் மாறும் தகப்பனே ராஜா, மாறாதவைகள் மாறும் தகப்பனே ராஜா. எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க. ஞானத்தின் ஆவியானவரை நாங்கள் என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கிற ஆவியானவரை எங்களை நிரப்புங்கப்பா. எங்கள் குடும்பங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய குடும்பங்களில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் உமக்கு தெரியும், யாருக்கு எனக்கு நீர் அறிந்திருக்கிறப்பா. அப்பா இதை கேட்டுக் கொடுக்கிற ஒவ்வொருவரும் பாதப்படியில சமர்ப்பிக்கிற தகப்பனே ராஜா. யாரெல்லாம் எந்தெந்த தேவைகளுக்காக உம்மிடம் அப்பா மன்றாடுகிறார்களோ அவருடைய எல்லா மன்றாட்டுகளையும் அப்பா உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் இயேசுவின் விலைமதிக்க முடியாத ரத்தம் அப்பா பாய்ந்தோடுவதாக தகப்பனே ராஜா. இருளையெல்லாம் வெளிச்சமாக்குங்க அப்பா. சமாதானத்தின் ஆவியானவரே அப்பா ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானத்தின் ஆவியை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. பிளவுகள் மாறணும் தகப்பனே ராஜா. அப்பா சண்டை சச்சரவுகள் மாறணும் தகப்பனே ராஜா. ஒரு புரிதலை ஏற்படுத்துங்க, ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒரு புரிதலை ஏற்படுத்துங்க அப்பா. நோய்கள் மாறணும் ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள் தீரணும் தகப்பனே ராஜா. என் அப்பா என் தேவன் எங்கள் ஜெபங்களை கேட்கிற தேவன் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஒவ்வொருடைய தேவைகளை சந்திங்க அப்பா. அப்பா நீ சொல்லியிருக்கிறீரே தகப்பனே, எவையெல்லாம் நீங்கள் கேட்கிறீர்களோ அவை பெற்றுக்கொண்டோம் என்ற விசுவாசத்தோடு ஜெபிங்கள் என்று சொல்லியிருக்கிறப்பா. இப்பொழுது இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரும் எந்தெந்த தேவைகளாக ஜெபித்துக் கொண்டு எல்லாவற்றையும் செய்து முடிக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya. அசைவாடுகிற ஆவியானவர், எங்களுக்காக பரிந்து பேசுகிற ஆவியானவர், அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. அன்னை மரியாள் வழியாக நாங்க பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. இன்னல்களுக்காக நன்றி, துன்பங்களுக்காக நன்றி, பலவீனங்களுக்காக நன்றி தகப்பனே ராஜா. நீ செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் கூட நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா. வருகின்ற நாட்களில் கூட உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, எங்கள் வீடுகளை சுற்றிலும் ரத்தத்தால முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. நோய்கள் மாறணும் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களும் தகப்பனே உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ரத்தத்தால முத்திரிடுங்க ஆண்டவரே. அப்பா, சாத்தான் யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல காத்து கொண்டிருக்கிறாப்பா. எங்கள் பிள்ளைகளின் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது சத்துருக்கு அதிகாரம் இல்லை தகப்பனே. இயேசு விலை மதிக்க முடியாத ரத்தத்தால் மீட்கப்பட்டுள்ள ஒவ்வொரு குடும்பம் நாங்கள் தகப்பனே ராஜா. எங்களுக்கு சத்துரு மீது அதிகாரம் இல்லை. இயேசுவின் ரத்தம் எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது, எங்கள் பிள்ளைகள் மீது அப்பா, எங்கள் உற்றார் உறவினர்கள் மீது, என் சமூகத்தின் மீது தகப்பனே ராஜா. நீங்க மாத்திரம் எங்களை ஆளுகை செய்யணும் தகப்பனே ராஜா. உம்முடைய அடிமையாய் நாங்கள் இருக்கிறோம் தகப்பனே. உம்முடைய பாதப்படியில் எங்கள் எல்லாரையும் சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே ராஜா. எல்லா துதிகன மகிமையும் நீங்க மாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்கப்பா. நாங்கள் சிறுகுணம், நீர் பெருகணும், உம்முடைய நாம மகிமையடையணும் தகப்பனே ராஜா. இன்றைய இரவு முழுவதும் எங்களோடு கூட வாருங்க, நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. போதையில இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த போதை பழக்கங்கள் மாறணும் தகப்பனே. இன்றைய இரவு நேரத்திலே நான் எப்படி தூங்குவேன்? என் கணவர் குடித்து விட்டு இருக்கிறார்கள், என் அப்பா குடித்து விட்டு இருக்கிறாரு, பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று எத்தனையோ குடும்பங்கள் உறக்கம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. கல்லாலான இதயங்கள் மாறணும் தகப்பனே ராஜா. உடைய கண்ணீர்களை எல்லாம் தகப்பனே நீர் களிப்பாக மாற்றப்படும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நாளை விடிந்தால் என்ன ஆகுமோ, நான் எந்த பணத்துக்கு என்ன செய்வோனோ, இந்த பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணுவோனோ என்று அப்பா ஏக்கங்களோடு இருக்கிற ஒவ்வொருவரும் கூட உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அவருடைய பிரச்சனைகளை எல்லாம் நீர் மாற்றப்படும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.